அஞ்சு தலை பாம்பு இல்லை அஞ்சு தலை நாகம் இருக்கா அப்படின்னா இப்போ வரைக்கும் அறிவியல் ரீதியா அது இல்லைன்னு தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அதுக்கான ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. ஒரு ஃபாசிலோ அது படிவங்கள் டைனோசர் வந்து இருந்து அழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மண்ணுக்குள்ள இருந்து நிறைய எலும்புலாம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பாம்புக்கு அப்படின்னு எதுவுமே கிடைக்கல. அதே மாதிரி ஒரிஜினல் போட்டோவும் இல்லை. ஆனால் நிறைய போட்டோ கூகுளில் இருக்கு, எல்லாமே எடிட் பண்ண போட்டோ தான் இருக்கு. ஒரிஜினலா அஞ்சு தலை வச்சு எந்த பாம்புமே இல்லை. ஸோ அஞ்சு தலை நாகங்கிறது கிடையாது. ஆனா ரெண்டு தலை பாம்பு இருக்கு. அது என்னன்னா மியூட்டேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரே வண்டியில ரெண்டு குட்டி வர வேண்டிய நேரத்துல வராம ஒரு தலை என்ன ஒட்டிக்கிறோம். ஆனா ரெண்டு தலை உண்டு. அதுவும் ரொம்ப ரொம்ப நாள் வாழாது. ஏன்னா ரெண்டு தலை இருக்கும்போது ரெண்டு பிரெயின் இருக்கும், ஒரு உடம்பு தான் இருக்கும். ஸோ அது எந்த மூளைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண தெரியாம சீக்கிரம் செத்து போயிடும். அதுக்குரிய லைவ் போட்டோ இருக்கு, எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனா அந்த அஞ்சு தலைக்கு எதுவுமே இல்லை. அதனால இப்போ வரையும் அந்த அஞ்சு தலை பாம்பு இருக்கு அப்படின்றது எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது. நீங்க யாரும் ரெண்டு தலை பாம்பு பார்த்திருக்கீங்களா? இல்ல அஞ்சு தலை பாம்பு யாராவது பார்த்து நீங்க கேட்டிருக்கீங்களா அதை?